வணக்கம். உண்மையில் கௌரவர்கள் எத்தனை பேர்கள்?அவர்களின் பெயர்கள் என்ன? துரியோதனன், துச்சாதனன், துஷாகன், ஜலகந்தன், சமன், சகன், விந்தன், அனுவிந்தன், துர்தர்சனன், சுபாகு, துஷ்பிரதர்ஷனன், துர்மர்ஷனன், துர்முகன், துஷ்கரன், விவிகர்ணன், விகர்ணன், சலன், சத்வன், சுலோச்சனன், சித்ரன், உபசித்ரன், சித்ராட்சதன், சாருசித்ரன், சரசனன், துர்மதன், துர்விகன், விவித்சு, விக்தனன், உர்ணநாபன், சுனாபன், நந்தன், உபநந்தன், சித்திரபாணன், சித்திரபாணன், சித்திரவர்மன், சுவர்மன், துர்விமோசன், மகாபாரு, சித்ராங்கன், சித்ரகுண்டலன், பிம்வேகன், பிமுபன், பாலகி, பாலவரதன், உக்ரயுதன், சுசேனன், குந்தாதரன், மகோதரன், சித்ரயுதன், நிஷாங்கி, பஷி, விருதகரன், திருதவர்மன், திருதட்சத்ரன், சோமகீர்த்தி, அனுதரன், திருதச்சந்தன், ஜராசங்கன், சத்யசந்தன், சதஸ், சுவாகன், உக்ரஸ்ரவன், உக்ரசேனன், சேனானி, துஷ்பரஜை, அபராஜிதன், குண்டசை, விசாலாட்சன், துராதரன், திருதஹஸ்தன், சுகஸ்தன், வத்வேகன், சுவர்ச்சன், ஆடியகேது, பாவசி, நகாதத்தன், அக்ரயாய, கவச்சி, கிராதன், குண்டினன், குண்டதரன், தனுர்தரன், பீமரதன், வீரபாகு, அலோலுபன், அபயன், ருத்ரகர்மன், திரிடரதஸ்ரயன், அனாகிருஷ்யன், குந்தபேதி, வீரவி, சித்ரகுண்டலகன், தீர்கலோச்சன், பிரமாதி, வீரியவான், தீர்க்கரோமன், தீர்க்கபு, மகாபாகு, குந்தாசி, விரஜசன், துச்சலை என்ற பெயருடைய ஒரே ஒரு சகோதரி, யுயுத்சு, திருதராஷ்டிரனுக்கும் தாசிக்கும் பிறந்தவன்.